வாங்கி வந்தேன் ஒரு வாழைமரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். நான் வாங்கி வந்தேன்
ஒரு வாழை மரம்.
என்ன கொடுமையா சாமி.
வந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
நான் வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். இளவாழ கன்று முள்ளானதா, என் கைகள் தீண்ட சருகானதா. நான் அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன்
ஒரு வாழை மரம் வந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
பாய் போட்டு வச்சிருக்கே நீ இல்லாமே பாலும் பாழானதே. என் மேல குற்றம் என்னேவா கண்ணம்மா, உறங்கி நாளானதே. கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, காதல் போனால் வாழ்வில்லை தேனே. உந்தன் மனம் கருப்பா இல்லை அது இரும்பா, வெண்ணிலவும் இருக்க இந்த இருட்டோடு வாழ்வா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம் வந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யார் கேட்பாரே, இல்லை அனுதாபமே. அன்று சொன்ன வார்த்தை மெய் இல்லை மானே, இன்று சொல்லும் வார்த்தை பொய் இல்லை தேனே. வாய் விட்டு அழுதேன், மலர் கொண்டு தொழுதேன், விரல் என்னை வெறுத்தால் இந்த நகம் எங்கு போவேன்? வாங்கி வந்தேன்
ஒரு வாழைமரம் வந்த பின்னே ஒரு வாழைமரம் வாங்கி வந்தேன்.
சாந்தி, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கேற்ற துணை நீ என்று உன்னை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன்.
அத்தா,
என்னிடத்தில் உண்மை மறைக்கின்றாய். ஒருவரை ஒருவர் காதலித்தோம், திருமணமும் செய்து கொண்டோம். இந்த இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கா சாந்தி? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் நான்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கு எதற்காக அடுக்கடுக்காக சோதனைகளும் வேதனைகளும் என்னை சூழ்ந்து கொண்டே வருகிறது? மனதாரும் ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன் நான். அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டே வர வேண்டும்? ஆண்டவா, ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்களா? ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்களா? சாந்தி, உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக கேட்கிறேன், என்னிடத்திலே உண்மையை மறைக்கின்றாய், உண்மையை சொல்லக்கூடாதா?
முடியவே முடியாது அத்தா.
சாந்தி, பிறரை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம், பிறர் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது.
அத்தா,
ஒருவனை அழித்தால் தான் நான் வாழ முடியும் என்றால் அந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய மனம் படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவன் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் விளையாட வேண்டும்? உண்மை சொல்லக்கூடாதா சாந்தி?
முடியாது அத்தா.
சாந்தி,
அத்தா,
இறுதியாக கேட்கிறேன், சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாது. அப்பா, அம்மா,
அமரா, என்னப்பா என்னாச்சு?
அமரா, என்னப்பா என்ன நடந்தது?
சாந்தி
சாந்தி என்னாச்சு அமரா?
சாந்திக்கு என்னப்பா என்ன?
என்னாச்சு?
ஐயோ,
ஐயோ சாந்தி!
அமரா, என்னப்பா இது கொடுமை? சாந்திக்கு இந்த நிலை எப்படி அப்பா ஏற்பட்டது?
அம்மா, இதை நான் என்னவென்று சொல்வேன்?
அமரா,
என்னால் எப்படி சொல்ல முடியும் அம்மா? அன்றே சொன்னீர்கள் நீங்கள், மகனே, நீ மணக்க இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்ட பிறகு உங்களுக்குள்ளே எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் எங்கள் இருவரிடத்திலே முறையிடக்கூடாது மகனே என்று சொன்னீர்கள்.
உண்மைதான் மகனே, சொன்னேன்.
அம்மா, உங்களுடைய வார்த்தையை நான் கேட்காமல் மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும் என்று பிடிவாதமாக மணந்து கொண்டேன். என் நிலைமையை பார்த்தீர்களா அம்மா?
அமரா
அன்று சொன்னேன், திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் உங்கள் இருவரிடத்திலே முறையிட மாட்டேன், இது நிச்சயம் என்று. அம்மா, இந்த உலகத்திலே எனக்கு ஆறுதல் சொல்ல உங்களை தவிர யார் இருக்கிறார்கள்?
மகனே, அமரா,
இதை நான் உங்களிடத்தில் சொல்லாமல் நான் யாரிடத்தில் சொல்ல முடியும் அம்மா?
என்னிடத்தில் சொல் மகனே, நான் உன்னை பெற்ற தாய் அல்லவா? உன் கவலையை என்னிடம் சொல்லப்பா.
அம்மா, யார் ஒருவன் பெற்ற தாய் தந்தையினுடைய வார்த்தையை கேட்காமல் என்னை போன்று தானாக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அவர்களுக்கெல்லாம் கடைசியில் இதுதான் அம்மா கதி. என்னை போன்று என் நண்பர்கள் எத்தனையோ நபர் அவரவர் விரும்பிய வாழ்க்கையை அவரவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயம் ஒரு பொழுதும் இருக்கவே முடியாது. அவர்களுக்குள்ளே நடக்கும் இன்னல்களையும் இடையூறுகளையும் பெற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் சொல்ல முடியாமல் என்னை போன்று புழு போல துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைக்கு இன்று நான் ஆளாகிவிட்டேனே அம்மா.
அப்படி சொல்லாதே மகனே,
அப்பா, நமக்கிருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
அமரா,
அவன் விரும்பியபடியே விரும்பிய பெண்ணையை திருமணம் செய்து கொண்டு நான் நல்ல முறையோடு நான் வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பிய இவளையே மனம் முடித்து வைத்தீர்கள்.
உண்மைதான் அமரா.
ஜாதி மதங்களை பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வுகளை பார்க்கவில்லை.
இல்லையப்பா, இல்லை அமரா,
நம் மகன் விரும்பிவிட்டானே என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பிய இவளையே மனம் முடித்து வைத்தீர்கள்.
உண்மைதான் அமரா.
என் நிலைமையை பார்த்தீர்களா? அனுதினமும் அந்த ஆண்டவனை வேண்டுகிறேன், வணங்குகிறேன். அந்த இறைவனுக்கும் என் மீது இரக்கமில்லாமல் போனது ஏன் என்று புரியவில்லை.
அப்படி சொல்லாதே மகனே.
என்னை மறந்து விட்டானா?
இருக்காதப்பா
என்னை மறந்தவன் உறங்கிவிட்டானா? அப்பா,
அமரா.
எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்திலே உண்மையை மறைக்கிறாளே. அப்பா, ஆட்டி விட்டான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையெனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
சாந்தி,
ஆடாதாரே கண்ணா.
அழாதம்மா சாந்தி.
ஆசையெனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டிவிட்டான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையெனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. என் நினைவில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே.
என் மனைவியிடம்
அத்தா,
நான் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
அத்தா.
என் மனைவியிடம் நான் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டிவிட்டார்
யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா.
ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் தயங்க மாட்டேன்.
கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் தயங்க மாட்டேன்.
கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் தயங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. இதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகமெல்லாம் மயங்கும் தன்னால். இதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகமெல்லாம் மயங்கும் தன்னால்.
ஆட்டிவிட்டார் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா. ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்?